எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அறிவொளி நகர் திருப்பூர் மாவட்டத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல வந்து திருப்பூர் மாவட்டத்துல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சி வி சங்கர் அவர்கள் வந்து பல்லடத்துக்கு பக்கத்தால இருக்கிற அறிவொளி நகரை தேர்வு செஞ்சு ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களை வந்து இடம் கொடுத்தாங்க. நாங்கள் இன்று வரை நாங்கள் இங்க வந்து அறம் ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சியில வந்து செயல்பட்டு வர்றோம். திடீரென ஒரு நேற்றைய செய்தியில் வந்து அனைத்து பத்திரிகை செய்தியிலும் வந்து நாங்கள் திருப்பூர் மாநகராட்சியில் இணைப்பதாக அறிவித்துள்ளார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு அதிகாரிகளை பொதுமக்களிடம் எந்த கருத்து கணிப்பும் கேட்காமல் எங்களை திருப்பூர் மாநகராட்சியில் ஒருபோதும் இணைக்க கூடாது என்பதை ஒட்டுமொத்த ஊர் பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். நாங்க இன்னைக்கு வீட்டு வரி ரசீது வந்து இருநூறுல இருந்து ஐநூறு ரூபாய் வரை கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திருப்பூர் மாநகராட்சிக்கு போனா மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய் வரை வரும். அதே போல தண்ணி பைப்பு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊராட்சியில் நாங்க கொடுத்து நாங்க வாங்கிக்கிறோம். மாநகராட்சியில போனா நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வரும். அனைத்துக்குமே வந்து அதிகப்படியான காசுகள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ரெண்டாவது, எங்களுக்கு வந்து இங்க இருந்து அறிவொளி நகர்ல இருந்த எட்டாவது வரை ஸ்கூலை வந்து போன போன ஆட்சியில இருக்கிறப்ப வந்து பக்கத்துல ஆறுமுத்தாம்பாளையத்துக்கு வந்து ஆறுல இருந்து எட்டு வரை மாத்திட்டாங்க. ஒவ்வொரு விஷயமா வந்து இன்னைக்கு வரை நூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு வந்து அறிவொளி நகர்ல மின்சாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கு பட்டா இல்லாத நிலையில இருக்குது. எங்க எங்களுக்கு எந்த வசதியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாம எங்களை மாநகராட்சியில் இணைப்பதை உடனடியாக அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும். தொடரும் பட்சத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பாக தொடர் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.